அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது மேச லக்கணத்திற்கு சுக்கிர பகவான் எங்கு இருந்தால் என்ன பலனை தருவார் என்று பார்க்கலாம். மேச லக்கணத்திற்கு லக்கணத்திலேயே சுக்கிரன் இருந்தால் மிகவும் நன்மை. அது சம வீடாக இருந்தாலும் லக்கணத்திலே சுக்கிரன் இருந்தால் மிகவும் அழகான தோற்றத்தோடு இருப்பார். வாசனை திரவியங்களை உடம்பில் முகத்தில் பூசிக்கொள்வார். நல்லா சென்ட் அடிப்பார். தினந்தோறும் குளித்துவிட்டு சுத்தமான துணிமணிகளை அணிவார். நீட்டாக அயன் பண்ணி ட்ரெஸ் பண்ணுவார். சொகுசாக இருப்பார். சுக்கிரன் லக்கணத்தில் இருப்பது நல்லது. இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் தனாதிபதி தன வீட்டில் இருப்பது இதுவும் நன்மையே. நல்ல அழகான தோற்றம் உடையவராக இருப்பார். இரண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் தன்னுடைய தசையில் நல்ல பலனையே தரும். நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, பொருளாதாரத்தில் நல்லபடியாகவே வைத்திருக்கும். மூன்றாம் வீட்டில் சுக்கிரன், 3 என்பது உபஜயஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது சுக்கிரனுக்கு மிதுனம், நட்பு வீடு என்பதால் மூன்றாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரனும் தன்னுடைய தசையில் நல்ல பலனையே தருவார். வீடு, வண்டி, வாகன அமைப்பு நன்றாகவே தருவார். நாளிலே சுக்கிரன் திக்பலம். ஆனாலும் கடகத்தில் சுக்கிரன் பகை வருவார். சுக்கிரன் தன்னுடைய தசையில் லக்ஸுரி வாகனம், நல்ல வீடு போன்ற அமைப்புகளை கொடுத்து பின்பு கெடுத்து விடுவார். எங்கிருந்தாலும் அது பகை வீடு. சுக்கிரன் தசையில் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும். கொடுத்து கெடுப்பார். ஐந்திலே சுக்கிரன் ஒரு திரிகோணத்தில் இயற்கை சுவர் இருப்பது நல்லதுதான் என்றாலும் சிம்மம் என்பது சுக்கிரனுக்கு ஒரு அலர்ஜியான வீடு. சிம்மத்திலே சுக்கிரன் பகை பெறுவார். அங்கேயும் சுக்கிரன் தன்னுடைய தசையில் கொடுத்து கெடுத்து விடுவார். கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் கன்னியில், லக்கணத்துக்கு ஆறிலே சுக்கிரன் நீசமடைந்து விடுவார். கன்னியில் சுக்கிரன் தனாதிபதியும் களத்திரஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் கன்னியில் நீசமடைவது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை. அதில் ஒரு விதிவிலக்கு என்னவென்றால் சுக்கிரனுக்கு ஆறில் மறைவு கிடையாது. ஆனால் நீசம், தனித்து நீசம் பெற்றுவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த சுக்கிரனோடு ராகு இணைந்தோ, அந்த சுக்கிரனை சனி பகவான் பார்த்தோ அந்த சுக்கிரன் தசை வந்தால் வாழ்க்கை துணை பாதிக்கும். அதோடு கன்னியிலே சுக்கிரன் இருக்கும்போது மேச லக்கணக்காரர்களுக்கு லக்கணத்திலே சனி பகவான் இருந்தாலோ, துலாத்தில் சனி பகவான் இருந்தாலோ, அல்லது மகரத்தில் சனி பகவான் இருந்தாலோ, சிம்மத்தில் சனி பகவான் இருந்தாலோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்துவிடும். மேச லக்கணத்தை பொறுத்தவரை குடும்பாதிபதியும் களத்திரஸ்தானாதிபதியும் களத்திர காரணம் சுக்கிரன் ஆகுவதால் சுக்கிரன் நீசமடைவது சிறப்பு அல்ல.
நிறைய விதிகளும் விதி விலக்குகளும் இருக்கிறது. ஏழாம் பாவகத்தை வைத்துத்தான் நீசமான சுக்கிரன் திருமணத்தை பண்ணி வைப்பாரா, மற்றவற்றை திருமணம் செய்து வைத்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரா என்பதை எல்லாம் பார்க்க முடியும். மொத்தத்தில் சுக்கிரன் நீசம் அடைவது நல்ல மேசலக்கணத்தை பொறுத்தவரை நல்லது அல்ல. பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். அடுத்து ஏழிலே சுக்கிரன் துலாத்தில் ஏழுக்குடிய சுக்கிரன் ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்று தன்னுடைய ஏழாம் பார்வையால் லக்கணத்தை பார்ப்பதால் அந்த திசை நல்லதையே தரும், பயப்பட தேவையில்லை. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம். அடுத்து எட்டிலே சுக்கிரன், குடும்பாதிபதியும் கடத்திரஸ்தானாதிபதியும் கடத்திர காரணமான சுக்கிரன் எட்டிலே மறையலாமா? மறையக்கூடாது. சுக்கிரனை பொறுத்தவரை ஆறாம் வீடும் 12ஆம் வீடும் மறைவு இல்லை. ஆனால் மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் கடுமையான மறைவு. அதுலேயும் எட்டாம் வீடு என்பது கடுமையான மறைவு. 2 7 கூடிய சுக்கிரன் எட்டிலே மறைந்து ஏழாம் பாவகமும் லக்கணாதிபதியும் ஏதாவது கெட்டு போயிருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். எட்டிலே இருக்கும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் குடும்ப வீட்டை தொடர்பு கொள்வார். குடும்பம் அமையும். ஆனால் அதற்கு ஏழாம் பாவகம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி சுக்கிரனாகவே வருவதால் லக்கணத்தில் சனி இருந்தாலோ, ஏழாம் வீட்டில் சனி இருந்தாலோ, ஏழில் ராகு இருந்தாலோ திருமணம் ஆவதில் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். திருமணம் ஆனதுக்கு பிறகும் சில சிக்கலை கொடுக்கும். சுக்கிரனை பொறுத்தவரை மேசலக்கணக்காரர்களுக்கு கன்னியிலேயும் விருச்சிகத்திலேயும் இருக்கும் சுக்கிரனை பார்த்தால் மற்ற அமைப்புகளை நன்றாக பார்க்க வேண்டும். லக்கணம், லக்கணாதிபதி இதெல்லாம் பார்த்துட்டு தான் திருமணம் சார்ந்த விஷயங்களை சொல்ல வேண்டும். அடுத்து சுக்கிரன் ஒன்பதில் தனுசில் சுக்கிரன் சம உச்ச வீடு. சுக்கிரன் ஒன்பதில் இருக்கலாம். ஒரு திரிகோணத்தில் இயற்கை சுவர் அமைவது நல்லது. தனுசில் சுக்கிரன் நல்ல கொடுக்கும். அடுத்து பத்திலே சுக்கிரன், மகரத்திலே சுக்கிரன் நிஷ்பலமானாலும் அது தன்னுடைய நட்பு வீட்டில் அமர்ந்திருப்பதால் சுக்கிரதசை நல்லதையே செய்யும். 11ஆம் வீட்டிலும் சுக்கிரன் இருக்கலாம், உபஜயஸ்தானம். 12லே சுக்கிரன் மேசலக்கணத்திற்கு 12ஆம் வீட்டிலே சுக்கிரன் உச்சம் பெறுவார். குடும்பாதிபதியும் ஏழாம் கலஸ்திரஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் 12லே உச்சம் பெற்று அதன் தசை வந்தால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி அவர்களுக்கு நல்ல பலனையே தருவார். நன்றி, வணக்கம். ஜோதிட ஆலோசனை தேவைப்படுவோர் 7826995544 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவில் ஏதாவது பிழை இருக்காது. அப்படி ஏதாவது பிழை இருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிக்கவும். உடனே உங்களுக்கு பதில் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.